டெல்லியின் முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்த நிலையில் டெல்லியின் புதிய அமைச்சராக அதிஷி இன்று பதவியேற்றுக் கொண்டார். அதிஷியுடன் ஐந்து பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். திருப்பதி லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்பு கலந்து இருப்பது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏழுமலையான் கோவிலுக்கு தோஷத்தை போக்க சம்ரோஷணம் செய்ய நிர்வாகம் ரீதியாக ஆலோசனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விலங்கு கொழுப்பு கலந்த நெய்யில் லட்டு தயாரித்ததால் கோவிலுக்கு மிகப்பெரிய பாவமும் தோஷமும் ஏற்பட்டதாக அர்ச்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிவகங்கை சிவன் கோவில் அருகே நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய சீமான், இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை மொட்டை அடித்து அனுப்புகின்றனர். அது பிரச்சனையாக தெரியவில்லை, லட்டு தான் பிரச்சனையாக தெரிகிறது என்றார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது பேசிய கமல், ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டிற்கு ஆபத்தானது. ஒரே நாடு ஒரே தேர்தல் எனும் முயற்சி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. மாண்புமிக்க ஜனநாயகத்தை மண் கொண்டு புதைக்கும் செயல் என்றார். அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகத்தின் போது கலந்து கொண்ட விருந்தினர்களுக்கு முன்னூறு கிலோ அளவிலான ஒரு லட்சம் திருப்பதி லட்டுகள் விநியோகிக்கப்பட்டதாக கோவிலின் தலைமை அர்ச்சகர் தெரிவித்துள்ளார். மேலும் திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டிருந்ததால் அது மன்னிக்க முடியாத குற்றம் என்றும் அவர் வருத்தம் தெரிவித்தார். ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வந்த பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. இதில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் இது தொடர்பாக நடத்திய விசாரணையில் நார்வே நாட்டை சேர்ந்த ரின்சன் ஜோஸ் என்பவரின் நோர்டோ குளோபல் லிமிடெட் நிறுவனம் சப்ளை செய்தது தெரியவந்து உள்ளது. இவர் கேரள மாநிலம் வயநாட்டில் இருந்து நார்வே சென்று குடியேறியவர். இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் சுப்மன் கில், ரிஷப் பண்ட் ஆகியோர் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்ட உணவு இடைவேளைக்கு முன் அரை சதம் அடித்தனர். உணவு இடைவேளை முடிந்து மீண்டும் ஆட்டம் தொடங்கியதும் ரிஷப் பண்ட் சிறப்பாக விளையாடி சதம் அடித்தார். இது அவரின் ஆறாவது சதமாகும். இதன் மூலம் தோனி சாதனையை சமன் செய்தார்.